ஓகே.
ஹாய் மக்களே, இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது வந்து 2K கிட்ஸும் 90 கிட்ஸோடைய அதாவது அவங்களுடைய பண்ண ஒரு அட்டூழியங்களும், அதே மாதிரி 90 கிட்ஸோட பண்ண அட்டூழியங்களும், அதாவது அட்டூழியம் சொல்ல முடியாது, அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது, நாம் எப்படி இருந்தோம் அப்படிங்கிறதான் ஒரு சின்ன தொகுப்பாக, அதாவது ஒரு சின்ன தொகுப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு பட்டிமன்றம் பார்க்க போகிறோம். அதுக்காக தான் நம்ம குட்டி பையன் பாருங்க அங்கே உட்காந்துட்டு இருக்கான். இவன் பார்த்தீங்கன்னா 2K kids. அவங்கள எப்போ சொல்கிறது, அவன் பண்ணுற அவன் யூனிஃபார்மும் அவன் செப்பல் பாருங்களே நம்மளுக்கே தெரியும். அதை அக்யூரேட்டாக அவனை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம் 2K கிட்ஸுன்ட்டு. வாங்க அவங்ககிட்ட கேள்வி கேட்கலாம். அதாவது 2K kids காலத்தில் இப்போ அவன் எப்படி இருக்கான் அப்படின்ட்டு கேட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, அவங்ககிட்ட வந்து அது 2K கிட்ஸ்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி கேட்கலாம். தம்பி, இது சினிமாவில் எப்படி நீங்களாம் இருக்கீங்க, அதாவது என்ன உங்களுக்கு ஃபேவரட்டாக இருந்தது, அதாவது ஹீரோலையும் சரி, அதாவது நீங்கள் பார்த்த கார்ட்டூனும் சரி, எது உங்களுக்கு பெஸ்ட்டாக பிடிச்சிது, அதை எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சினிமாவில் பிடிச்சது வந்து அஜித் பிடிக்கும்.
ஆ
கார்ட்டூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சோட்டா பீம் பிடிக்கும், டோரா புஜ்ஜி, குட்டி கரடி சிங்கம்.
ஆ குட்டிக்காடு சிங்கம், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த லாகர்விக் சொல்லுவீங்க, அதெல்லாம் விரும்பி பார்ப்பீங்க.
ஆமாம் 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 ஆமாம், ரெண்டு கரடி.
இப்போ வந்து இப்போ அஜித் வந்து உங்களுக்கு ஃபேவரட் ஹீரோவா?
ஆமாம்.
இப்போ வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா படம் வந்து ஃப்ளாப் ஆயிருச்சு, அதை பற்றி என்ன சொல்கிற?
இப்போல்லாம் அதை பற்றி சொன்னோம்னா இப்போ ரசிகர் குறைஞ்சிட்டு வராங்க.
ஆ
படம் இப்போ த்ரில்லிங்காக இருக்கிறதில்ல, நம்மளுக்கு பிடிச்ச சீன் இருக்கிறதில்ல.
ஆ பிடிச்சிங்கன்னு இருக்கிறதுல பிடிச்சிச்சிங்கன்னா நீங்கள் எதை மாதிரி எதிர்பார்க்குற?
ஆமாம். ரேசிங் ரேசிங் ரேசிங், ஃபைட்டிங்.
ஓ, ரேசிங் இருந்தால் இன்னும் வேறு லெவலாக இருக்கும், மூவி ஃபைட்டிங், அதாவது ஃபைட்லாம் இருந்தால் வேறு லெவலாக இருக்கும், ஹாலிவுட் படம் மாதிரி அப்படின்னு நீ சொல்கிற.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் நீ பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் வந்து இந்த ஜாக்கி சான்லாம் அதிகம் பார்ப்பியா?
ஆமாம், அதிகமாக பார்ப்பேன். அது எல்லா எபிசோடும் பார்ப்பேன்.
எல்லா எபிசோடும் கரெக்டாக, அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து பார்ப்ப.
ஆமாம்
சின்ன வயசுலனா எத்தனை வயசில் பார்ப்ப?
ஆமாம். ஒரு ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது, சின்ன வயசு ஒன்றாவதுலேருந்து ஸ்கூல் படிக்கிறது அப்போலேருந்து பார்க்குறேன்.
ஓ, ரெண்டாவது மூணாவது படிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஸ்கூல் படிக்கிறது வந்து கார்ட்டூன் சேனலும் ஒரு ஆர்வம்.
ஆமாம்.
கார்ட்டூனும் சொல்கிறது, கார்ட்டூனும் அந்த இப்போ வர காலகட்டத்தில் சினிமாவும் கம்பேர் பண்ணும்போது எது உனக்கு பெஸ்ட்டாக தோணுது?
எனக்கு இப்போ நான் கார்ட்டூனே பரவாயில்லன்னு தோணுது.
கார்ட்டூனே பரவாயில்ல தோணுது.
ஆமாம்.
இப்போ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு சினிமா வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குது.
மோசமாக இருக்குது ஓரளவுக்கு. ஆமாம்
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீ அஜித் தீவிர ரசிகர்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து விஜய், ரஜினி அந்த மாதிரிலாம் உங்களுக்கு பிடிக்காதா?
ஆமாம். பிடிக்காது பிடிக்காது தான், ஆனால் படம் பார்ப்பேன்.
ஓ, பிடிக்காதுங்கிற அப்புறம் எப்படி படம் பார்ப்ப?
படம் பார்ப்பேன், ஆனால் பிடிக்காது.
ஓ, படம் பார்க்க ஆனால் பிடிக்காது.
ஆமாம்
ஏதோ அது படம் நல்லா இருந்தால் பார்க்குவேன்.
ஆமாம்.
ரஜினியோ அது அஜித் சொல்கிற விஜய் தான் பார்ப்பேன்.
யாராக இருந்தாலும் பார்ப்பேன், ஆனால் பிடிச்சது வந்து அஜித் தான்.
பிடிச்சது வந்து தீவிர ஃபேனை வந்து நீ அஜித் ஃபேனு.
அஜித். ஆமாம்
இப்போ சமீபத்த காலமாக தான் உனக்கு பிடிக்கல அவர் படம் எடுக்கிறதுனால.
ஆமாம்
ஆனால் அதுக்கு மேபி வந்து எனக்கு கார்ட்டூனே பெஸ்ட்டான்னு சொல்கிற.
ஆமாம் ஆமாம்
அந்த இதெல்லாம் பார்ப்பியா? என்ன அது என்னடா தம்பி, இப்போ கார்ட்டூன் வந்து ஜாக்கி சான் சொன்னீங்க, அதே மாதிரி வருத்தப்படாத கரடி சங்கம் பார்ப்பீங்களா?
ஆமாம் ஆமாம், அதுவும் பார்ப்பேன்.
அது பார்ப்பீங்க. அந்த லாகர் வீக்கெலாம் பார்ப்பீங்க.
ஆமாம்,
அதெல்லாம் நல்லா காமெடியாக இருக்கும்.
காமெடியாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா மக்களை பார்த்தீங்கன்னா தம்பி வந்து சொன்னாப்புல வந்து 2K kids வந்து சொன்னாப்புல, அதாவது எங்களுடைய சினிமாவில் ஜென்ரேட் பண்ணும்போது அந்த 2K kids பண்ணும்போது நாங்களாம் இதெல்லாம் பார்த்தோம் அப்படி பண்ணும்போது சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி 90 கிட்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாங்கள் வந்து சினிமா தம்பி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கேள்வி சொல்கிறது மறந்து விட்டார். அது இப்போ வந்து நம்ம அவர்கிட்ட தெளிவாக கேட்கலாம். அதாவது தம்பி, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சினிமாங்கிறது எல்லாரும் வந்து வீட்லேயோ அல்லது எல்லாம் வந்து சொல்கிறது என்ன, 2 கிட்ஸ் வந்து செல்ஃபோனு எல்லாமே யூஸ் பண்ணிட்டாங்க.
ஆமாம்
இப்போது அந்த மாதிரி நீங்கள் தான் இப்போ இது பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வந்து சினிமா வந்து எது சொல்லி பார்ப்பீங்க? சினிமா தேட்டருக்கு போவீங்களா, இல்லை வீட்லேயே பார்த்துவீங்களா, இல்லை செல்லே பார்த்துவீங்களா?
ம் ம். நாங்கள் வந்து செல்லுலேயும் பார்ப்போம், டிவிலையும் பார்ப்போம்.
டிவியில் தான் மேபின்னு செல்லு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க.
ஆமாம், செல்லு, டிவி
எதுனா ஆன்லைனில் இது சொல்கிறது இந்த இதில் ஆப்புக்குன்னு இன்ஸ்டால் பண்ணி அதில் பார்த்துக்குவீங்க.
ஆப் அதில் பார்த்துப்போம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா மக்களே, இவங்களுடைய 2K கிட்ஸோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஆப்போசிட்டாக இருக்குது. நாங்கள் இருந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சினிமா பார்க்கணுன்னா எங்கள் ஊருக்கு வந்து ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸ்னு ஒன்று இருக்கும். அதில் ஒரே ஒரு டிவி மட்டும் தான் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டனா, அதாவது ஆண்டனா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கம்பி குறுக்கா மாதிரி வந்திருக்கும். அது எங்கன்னா பார்த்தீங்கன்னா வீட்டு, அதாவது ஒரே ஒரு டிவி மட்டும் தான் இருக்கும். நாங்கள் அப்படி சினிமா பார்க்கணுன்னா அங்கே தான் ஓடணும், அதாவது நைட் டைமில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிச்ச கார்ட்டூன் ஆகட்டும், அந்த மாதிரி எங்களுக்கு பெருசாக வந்து 90 கிட்ஸ் சக்திமான் ஆகட்டும், ஜூனியர் ஆகட்டும், இந்த மாதிரி கார்ட்டூன் நாங்கள்லாம் விரும்பி பார்த்துருப்போங்க. அதாவது 90 கிட்ஸ் காலத்துலாம் அது ஒரு ஃபேமஸான ஒரு கார்ட்டூன் சொல்லலாம். இன்றைக்கி கூட அந்த சக்திமான்லாம் போட்டாங்கன்னா நிறையா அது பார்க்கக்கூடிய 90 கிட்ஸ்லாம் ஏகப்பட்ட எக்கச்சக்கமாக இருக்காங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில், அதாவது பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ட்டா அப்படியே மாட்டியிருக்கு. மக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது எப்படி சொல்லணும்னு வச்சுக்கோ, நாங்கள் வந்து இருக்கிற காலகட்டத்தெலாம் வந்து சத்தியமான அந்த மாதிரி கார்ட்டூன், அதாவது ஜூனியரு அந்த மாதிரி கார்ட்டூன்லாம் வந்து கார்ட்டூன் வந்து வேறு லெவலில் ஃபேமஸாக இருந்தது. நாங்களாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக ஜாலியாக பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எங்ககிட்ட வந்து செல்ஃபோனுங்கிறது அப்படியே ஒன்றும் கிடையவே கிடையாது. அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து 90s colour தான் ஒரு ரூபா காயினு. அதாவது கடையில் எங்கேயாவது ஒரு டைம் தான் கடை அங்கே ஃபோன் இருக்கும். அந்த ஒரு காயினு, அந்த ஒரு காயினுக்கு நாங்கள் தேடி பிடிச்சி அதெல்லாம் ஃபோன் பேச வேண்டியது. அந்த மாதிரி ஒரு காலம் நாங்கள் வாழ்ந்த காலம்லாம் சரியான இது சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சினிமா தேட்டரோ இல்லை டிவியோ படமோ பார்க்கணுனாலையும் கண்ணு சினிமா தேட்டர்னா என்னன்னு எங்களுக்கு என்னன்னே தெரியாது. அந்த காலகட்டத்திலாம் வேறு லெவலாக இருந்தது நாங்கள் இப்படி இருக்கிற காலகட்டத்திலாம். ஆனால் இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா இவங்களாம் 2 கிட்ஸுங்க தான் ஒரு கண்ணு மிக்க நேரத்தில் எல்லாமே என்ஜாய் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கேள்வி அவங்ககிட்ட என்ன கேட்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தம்பி ரெடியாக உட்காந்துருக்கிறாப்புல, அதாவது ஸ்கூலில் அவங்க என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத அவங்ககிட்ட ஒரு கேள்வியாக கேட்கலாம். தம்பி, இப்போ நீங்கள் வந்து ஸ்கூலில் போகும்போது எப்படி போயிட்டுருக்கீங்க?
பஸ்ஸில் போவோங்க.
இப்போலாம் பஸ்ஸில் போயிட்டுருக்கிற.
பஸ்ஸில்
எப்படி அப்போலாம் வந்து இப்போ யூனிஃபார்ம்லாம்
யூனிஃபார்ம் பேண்ட் ஷர்ட்டு தான் போடுவோம்.
பேண்ட் ஷர்ட்டு, பேக்கெலாம் எப்படி அந்த இந்த மாதிரி பேக் மாட்டை தான், மாடல் பேக்கை தான்.
பேக்லாம் மாடல் பேக் தான்.
அதாவது அந்த மாடல் பேக்கில் புக்கு ஏதாவது அதிகமாக இருக்குமா?
புக்கெலாம் இருக்காது. புக்கெலாம் பெஞ்சில் வச்சுட்டு வந்துடுவோம்.
அதான் வெறும் பையன் மட்டும் தூக்கிட்டு கெத்து காமிக்குவீங்க.
வெறும் பை மட்டும் தூக்கிட்டு போவோம். ஆமாம் ஆமாம், கெத்துக்கு.
எப்படி பேண்ட்லாம் அந்த முட்டியை மட்டும் தான் தெரியும்.
ஆமாங்க, இவ்வளோ தான் இருக்கும் பேண்ட்.
முட்டியை மட்டும் அந்த பேண்ட் அவ்வளோ தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
உடனே கெத்து காமிக்கிறது. எப்படி நீங்கள் எப்பயும் வந்து லாஸ்ட் பெஞ்சா இல்லை முன்னாடி பெஞ்சா?
எல்லாம் லாஸ்ட் பெஞ்ச்.
லாஸ்ட் பெஞ்சு தான் அப்படியே கெத்து காமிக்கிறது.
லாஸ்ட் பெஞ்ச் கெத்து காமிப்போம்.
அங்கே எப்படி சொல்கிறது, நீங்களாம் ஸ்கூலில் தான் அங்கே லீடராக எப்படி அது டானு ரவுடி மாதிரி.
நாங்கள் தான் ரவுடி மாதிரி. அங்கே ரவுடி நாங்கள் தான்.
அதே மாதிரி காசுலாம் நீங்கள் எவ்வளோ பாக்கெட் மணி எவ்வளோ தூக்கிட்டு போவீங்க?
அது தினைக்கும் 100 100 ரூவா எடுத்துகிட்டு போவோம்.
தினைக்கு 100 ரூபாயா?
ஆமாம்.
பா, அப்படியே எல்லாம் செலவு பண்ணி இப்போ ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எப்படி உங்கள் கேங்கில் எத்தனை பேர் இருப்பீங்க?
ஆமாம்,
கூட்டா 4 பேர் இருப்பீங்க.
கேங்கில் 4 பேர் இருப்போம். ஆமாம், எல்லாம் கலாட்டா.
நல்லா கலாட்டம் பண்ணுவீங்க. அப்படி அவங்க உங்கள் கேங் லீடர் பசங்களுக்கெல்லாம் லவ்லாம் ஓடுதா?
லவ் எல்லாத்துக்கும் கூடாது.
இப்போயே லவ் ஸ்டார்டிங்லேயே.
ஆமாம், எப்பயும் லவ்.
இப்போ மொபைல்லாம் யூஸ் தூக்கிட்டு போவீங்களா?
எல்லாம் பிரேக்கப்பும் ஆயிடுச்சு, லவ்வும் இப்போ கரெக்ட் பண்ணுறாங்க.
இப்போ எப்படி படிக்கிறதுல எப்படி படிப்பீங்க?
படிப்பு தான் அப்பப்போ தான் படிப்போம்.
அப்பப்போ ஏதோ ஒன்று எக்ஸாம் டைமு கொஞ்சம் மீதெல்லாம் வந்து கதையை விட்டு அடிச்சுட்டு வந்துட்டீங்க.
எக்ஸாம் டைம் மட்டும் கொஞ்சம் எடுப்போம் புக்கை. கதை டைம்.
அந்த இதில் படிக்கட்டில் தொங்கிட்டு போகிறது பேருந்தில் அவ்வளோ கெத்து மாதிரி.
ஆமாம், பேருந்தில். ஆமாம், படிக்கட்டில் தான் இருப்போம் நாங்கள்.
படிக்கட்டுலாம் மேக்ஸிமம் தொங்கிட்டு போவீங்க.
கண்டக்டர்கிட்டே சண்டை வாங்கியிருக்கிறோம்.
கண்டுட்டு சண்டை வாங்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்
அப்புறம் இந்த இதில் லாஸ்ட் பெஞ்செல்லாம் அப்படியே சவுண்டு வர்றது, இந்த எல்லாம் அப்படி சொல்கிறது, அடித்தடி வந்தால் அப்படியே ஒரு களத்தில் இறங்கி
ஆமாம் ஆமாம், நான் பசங்களுக்கு ஒன்றா நாங்கள் அப்படி தான் போவோம்.
அப்படி தான் போவீங்க.
ஆமாம்,
அந்த விளையாட்டுலாம் கபடி போட்டி அந்த மாதிரிலாம் ஆர்வத்தில் உண்டா?
எல்லாத்துலேயும் ஆர்வம் உண்டு.
எல்லாத்துலேயும் ஆர்வம் உண்டு.
எல்லாத்துலேயும் சேருவோம், விளாடுவோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ 2 கிட்ஸ் வந்து அவங்களுடைய பள்ளி வாழ்க்கை எப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது அவங்களுக்கும் 90 கிட்ஸ் உள்ள வித்தியாசங்களை பார்ப்போம். இப்போ எங்களுக்கு நாங்கள் வாழ்ந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஏறுனா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிலோமீட்டர் நாங்கள் ட்ராவல் பண்ணணும். அதே மாதிரி எங்களுக்கு ஒரு பேக்கை பார்த்தீங்கன்னா வந்து அதாவது மஞ்சள் பை சொல்லலாம். அதாவது மஞ்சள் பை அது பார்த்தீங்கன்னா அதை விட்டையும் பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு பையன் சொல்லுவாங்க, 10 ரூபா விற்கும். அதை நாங்கள் அந்த பை தான் எங்களுக்கு வாங்கி கொடுக்குவாங்க. அதாவது அப்போ எங்களுடைய நாங்கள் படிக்கணுனாவே 1வது 2வது 5வது படிக்கணுனாவே எங்களுக்கு வந்து ஆப் ட்ரெஸ்ஸில் தான். நாங்கள் ஆப் ட்ரெஸ்ஸில் போட்டு தான் போனோம். அது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அருணாக்கை தான் இடிப்பில் இருக்கும். அது பக்கம் ஒரு அவுந்தன் பக்கம் போவோம். அது தூக்கி இழுத்து பிடிச்சின்னு அது இல்லாமல் வந்து பையன் தோல் மாட்டி தான் ஓடுவோம். அதாவது பஸ்ஸு நாங்கள் படித்த காலம் தான் எங்களுக்கு வந்து பாக்கெட் மணி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒரு 2 ரூபா 1 ரூபா பார்க்குறது எங்களுக்கு பெரிய விஷயம். அதெல்லாம் யார் கொடுப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த 2K kids பார்த்தீங்கன்னா சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க 100 ரூபா ஒரு நாளைக்கு பாக்கெட் மணி, அது 50 ரூபா சொல்கிறான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க அப்படியே ஆப்போசிட்டாக அந்த அளவுக்கு மாறி இருக்குது. அதாவது நாங்கள் வந்து பஸ்ஸில் தொங்கிட்டு போனாவே அடுத்த டைம் வந்து பஸ்ஸில் அப்படி தொங்கிட்டு போனால் அலோன்ஸ் அப்படி சொல்கிறது அப்படியே கிடையவே கிடையாது. அப்படியே இருந்தாலையும் அவங்களுக்கு வந்து செவனி கட்டி அடி அடி விழுந்துருமோ அப்படிங்கிறத நாங்களாம் பயந்துட்டு தான் இருக்கணும். அதே மாதிரி என்னன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கள் வந்து பஸ்லேயோ இல்லை படியிலையோ அந்த மாதிரி தொங்கிட்டு போன ஒரு சரித்திரமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு கண்டக்டரு ஏதோ ஒன்றாவே அடிச்சிருவாங்க அப்படிங்கிறது ஒரு பயம். அது இல்லாமல் பேரண்ட்ஸுக்குன்னு முக்கியமான ஒரு பயம். ஏன்னா வீட்டு பையனை சொல்லிட்டாங்கன்னா இன்னும் பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நாங்கள் வந்து இருந்தாலும் 90 கிட்ஸ் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அதாவது மேபின்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள், அதாவது சைக்கிளில் பார்க்குறதே பெரிய விஷயம். ஆனால் தம்பி நீங்கள் காலகட்டத்தில் சைக்கிள்லாம் இப்போ பார்த்துருக்கீங்க கிடையாது, இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
இப்போ இல்லை, பைக்கு தான்.
பைக்கு தான். பைக்கெலாம் நீ எத்தனை நாள் ஓட்டி கற்றுக்கிட்ட?
நான் பைக்கே ஒரு 10th ஓட்டுறேன்.
10th ஓட்டுற.
10th ஓட்டுறேன்.
இப்போ வந்து பைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதாவது தம்பிக்கிட்ட முன்னாடி அந்த ஆன்சரை கேட்க மாட்டேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு காலகட்டத்தில் சைக்கிள் பார்க்குறது பெரிய விஷயம். ஒரு சைக்கிளை ஓட்டி கற்றுக்கினாவே அது கீழே விழுந்து முட்டி தேயணும். அது இல்லாமல் யாரோ சைக்கிள் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது நாங்களாம் நினச்சி கூட பார்க்க மாட்டோம். அப்படியே ஏங்கிட்டு இருப்போம், அதாவது சைக்கிள் கிடைக்குமா அதாவது கிடைக்குமா அப்படின்ட்டு. ஆனால் இப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஆப்போசிட்டாக, அதாவது முன்னே இப்போ இருந்தால் அப்படியே அப்படியே மாறி இருக்குது. அது இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்த பொண்ணுங்கிட்ட பேசுகிறதோ அந்த லவ்வுங்கிறதே வந்து நான் நினச்ச கூட பார்க்க மாட்டோம். அப்படியே பேசினாலையும் எங்களுக்கு வீட்டுக்கு முக்கால்வாசி எங்கள் 100% வீட்டுக்கு கண்டு தான் எங்களுக்கு பயமாக இருக்கும். அப்படி ஆனால் போட்டு கொடுத்துருவாங்களா அப்படின்ட்டு அப்படி நாங்களும் பயந்துட்டு இருக்கணும். இந்த மாதிரிலாம் நாங்கள் ஒரு பயந்துட்டு சொல்கிறது. அதே மாதிரி எங்களுக்கு ஒரு விளையாட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஸ்கூலில் விளையாடுறது வந்து பார்த்திங்கன்னா மேபின்னு வந்து கபடி விளையாடுவோம். இல்லைன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடி புடி விளையாட்டு தான் விளையாடுவோம். இந்த மாதிரி விளையாட்டு தான் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தோம். அதே மாதிரி தம்பிக்கிட்ட அடுத்து நெக்ஸ்ட் என்ன ஒரு கேள்வி கேட்கலாம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா தம்பிக்கிட்ட அடுத்து ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு கேள்வி கேட்க போகிறோம். தம்பி, உனக்கு வந்து என்ன விளையாட்டு நீங்களாம் இப்போ விளையாடிட்டு இருக்கீங்க?
இப்போனா நாங்கள் free fire, PUBG online game விளாடுவோம்.
ஆன்லைன் கேம் தான் இன்ட்ரெஸ்ட்டு.
ஆமாம்.
இந்த மாதிரி இப்போ கிரிக்கெட்டு, அப்புறம் அந்த ஓடி பிடிச்சி விளையாடுறது, அப்புறம் அந்த நொண்டி ஆட்டம் ஆடுறது, அப்புறம் அந்த அஞ்சாங்கல், பல்லாங்குழி, இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ஆமாம். ம். அதெல்லாம் விளாடுவோம். அதில் interest கிடையாது.
Only PUBG, free fire, ஒரு வேறு என்ன Online game, இது மட்டும் தான் இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டு.
PUBG, free fire, online game, online game. ஆமாம். ஆமாம்.
இப்படியே பார்த்தீங்கன்னா மக்களே, அதாவது இவன் சொல்கிறத பார்த்தீங்கன்னா, அதாவது பழைய விளையாட்டுலாம் அப்படியே மறந்துட்டாங்க. 90 கிட்ஸ் விளையாட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த நொண்டி விளையாடுறது, அப்புறம் மேபி கிரிக்கெட்டு, அப்புறம் நாங்களாம் மட்டைப்பந்தை வச்சு விளையாடிட்டு இருப்போம். அது தென்னை மட்டையில் ஒரு சொல்கிற துணியெல்லாம் சொல்கிறது அந்த கவரெல்லாம் பெருக்கி இதெல்லாம் கட்டி அதை விளையாடிட்டு இருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது என்னடா இது பல்லாங்குழி, அப்புறம் அஞ்சாங்கல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடி பிடிச்சி விளையாடுறது, அப்புறம் கண்ணாமூச்சி, இந்த மாதிரி விளையாட்டுலாம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விளையாட்டு இருக்கும் 90 கிட்ஸில். அதே மாதிரி இன்னொரு பார்த்தீங்கன்னா மரத்தில் அந்த குரங்கு விளையாட்டுலாம் விளையாடிட்டு இருப்போம். அது குச்சி கீழே ரவுண்ட் பண்ணி போட்டுவிட்டு அதை தூக்கி வேற அளவு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அதில் எங்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் அந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அது இப்போலாம் வந்து ஆன்லைன்லேயே எப்படி மச்சான் போகிறான் மச்சான் வரான் போகிறான் மச்சான் அப்படின்னு அடிச்சு விளையாடிட்டு இருப்பாங்க. அது இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் கேள்வி, அவங்களுக்கு ஃபுட்டு என்ன ஏதாவது ஸ்கூல் டைமில் அது சரி இப்போங்கிறதும் சரி, என்ன அவங்களுக்கு விரும்பி சாப்பிட்ருக்காங்க, அதுவும் ஒரு கேள்வி கேட்கலாம். தம்பி, நீ இப்போ காலத்தில் என்ன ஃபுட்டு, அதாவது ஸ்நாக்ஸ், அதாவது என்ன ஸ்நாக்ஸ் நீ அதிகமாக சாப்பிட்ருக்கீங்க, விரும்பி சாப்பிட்ருக்கீங்க?
விரும்பி சாப்பிடுவோன்னா பிஸ்கெட்டு,
என்ன ஸ்நாக்ஸ் நீங்கள் அதிகமாக சாப்பிடு தம்பி?
கேக்கு, பப்ஸு, ஐஸ்கிரீம் அந்த மாதிரி.
ம், இந்த மாதிரி.
ஆமாம்.
அப்புறம் அந்த ஃபேவரட்டு அந்த இது ஸ்நாக்ஸு, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா அந்த ஜாமுனு அதெல்லாம்.
ஆமாம். அந்த
பார்த்தா தம்பி பார்த்தீங்கன்னா ஒரே ரெண்டே மூணே மூணு இதில் முடிச்சிட்டான். ஆனால் எங்களுடைய ஸ்நாக்ஸ் பார்த்து 90 கிட்ஸில் அதாவது அந்த மிட்டாய் சொல்லலாம், அதாவது இந்த இப்படி சக்கரை மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்து விளையாடுற மாதிரி இருக்கும், அந்த மிட்டாய் சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேன் மிட்டாய், அப்புறம் மம்மி தாடின்னு ஒரு இது வரும் 1 ரூபா இல்லை மாதிரி, அதெல்லாம் வாங்கி அதிகமாக சாப்பிட்ருப்போம். ஆனால் எக்கச்சக்கமான இது ஃபேவரட் இருக்குது. ஆனால் அதுக்கு என்னென்னா அது கரெக்டாக எங்களுக்கு அந்த ஞாபகம், எனக்கு அந்த ஞாபகம் இல்லை, ஏன்னா மறந்து போயிட்டேன். அதெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா நாங்கள் கரெக்டாக வாழ்ந்துடலாம். தம்பி, இப்போது இப்போ நீ இருக்கிற இப்போ நீ இருக்கிறீங்கள, இப்போ வந்து உங்கள் வீட்டுக்கெலாம் அப்படியே 2K kids தான் அப்படியே நான்லாம் எதுக்கு பை பண்ணோம் அப்படியே ஒரு கெத்து காமிச்சிருக்கியா?
ஆமாம். ஆமாம்.
கெத்து காமிச்சிருக்க, அப்படியே ஒரு தெனா விட்டா அப்படி திமுறா.
காமிச்சிருக்கேன். ஆமாம். ஆமாம். தெனாவெட்டா திமிரா அப்படிதான் இருப்போம்.
அப்படிதான் இருப்பேன். ஆனால் பயந்துக்கலாம் மாட்டேன், அந்த இது கிடையவே கிடையாது, நம்ம சரித்திலே கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி.
ஆமாம். பயந்துக்கலாம் மாட்டோம். ஆமாம். ஆமாம். ஆமாம்.
எப்படி சொல்கிறது, வீட்லேயும் சரியா இல்லை வெளியே போகிறது எங்கேயும் தான் சரியா?
எங்கேயுமே சரி ஒரே மாதிரி.
எங்கே வேணாலும் சரி, 2K கிட்ஸுங்கிறது ஒரு கெத்து தான், ஒரு பவர் தான் அப்படிங்கிற மாதிரி.
கெத்து தான். ஆமாம்.
அதே மாதிரி வீட்டுக்கு அடங்காமல் எங்கேயாவது சண்டையெல்லாம் போட்டுருக்கீங்களா ஊரில்? ஏதாவது இந்த பண்டிகைகள் நடந்ததப்பெல்லாம் பசங்களோட சேர்ந்துட்டு பசங்களோட சேர்ந்துலாம் போடுவீங்க.
ஆமாம். ஆமாம். பசங்களோட சேர்ந்து போடுவோம். ஆமாம்.
பாருங்க மக்களே, இவங்கெல்லாம் வந்து வீட்டுக்கே அடங்க மாட்டாங்க, வீட்டுக்கே பயம் கிடையாது. அது சொல்கிற தம்பி தெளிவாக சொல்கிறான். அதே மாதிரி நாங்கள் வந்து ஏதோ அது பார்த்தீங்கன்னா நிறையா வருஷம் பையன் வந்து பயம் இல்லை எங்களுக்கெல்லாம் வந்து வீட்லேயே ஆகட்டும் ஊர்லேயே இருக்கட்டும், நாங்களாம் ஒரு கெத்து தான் 2K கிட்ஸுங்கிற மாதிரி ஒரு நிரூபிக்கிறாங்க. ஆனால் நாங்களாம் வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டோம்னா அடுத்து வீட்டில் எங்கன்னா மாட்ட போகிறோமோ அப்படிங்கிற ஒரு பயம், ஏதாவது சொல்லிடுவாங்களா அப்படின்ற ஒரு பயம். அது இல்லாமல் எங்கேயோ சின்ன சின்ன சண்டைக்கு அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம் அப்படின்னாவே அப்படியே பயந்துட்டு போனோம். அப்படியே அங்கே ஏன்னா தரு தருன்னு போனோம். ஏன்னா கட்டி எங்கெல்லாம் சொல்கிறது, இந்த கம்பத்தெல்லாம் கட்டி வச்சு ஜாட்டுக்கோலை அடித்ததெல்லாம் உண்டு. அதெல்லாம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம்லாம் சொல்லலாம். அந்த மாதிரி அனுபவத்தெல்லாம் நாங்கள் நைன்ஸில் அனுபவிச்சிருக்கோம். ஆனால் எந்த காலத்து பசங்க எப்படி அவங்க தெளிவாக இருக்காங்க, எப்படி அவங்க பாருங்கள், அவங்களுடைய நாங்கள் இருந்ததும் சரி, இவங்க இருக்கிற இப்போ இருக்கிற ரேஞ்சிலையும் சரி, எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னேறி இருக்குது. அதே மாதிரி அவங்ககிட்ட அந்த பேலன்ஸு கிட்ட இருக்கிறது அந்த கொஞ்சம் அந்த பைனஸ் அப்படி அந்த இது இருக்கிறதில்ல. அதே மாதிரி நாங்கள் வாழ்ந்த காலகட்டத்தெலாம் வச்சுக்கோ, அப்பா எதுக்குங்க சொல்கிறீங்க மக்களே, அந்த அடியா அந்த வாங்கின அடியெல்லாம் இன்றைக்கி நினச்சி பார்த்தா கூட அப்பா நெஞ்சு கொஞ்சம் படபடப்புங்குது. அந்த மாதிரி அடியெலாம் வாங்கிட்டுங்க. ஆனால் தம்பி அந்த மாதிரி அடி வாங்கிட்டு போனா எனக்கு தெரியல. தம்பி இப்போ வந்து நிறையா 2K பசங்களாம் வந்து கூலிப்பு அப்புறம் அந்த இதுக்கு போதைக்கெல்லாம் அந்த சரக்கெல்லாம் அடிக்கிட்டு வராங்களா, ஏன் அதனால அடிக்கிட்டு வரீங்க, ஏன் உங்களுக்கு அந்த மாதிரி தோணுது?
ம். அது நான் அப்படி இல்லை, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வேணால் அப்படி இருப்பாங்க.
நீ அந்த மாதிரி இருக்கியா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால் அப்படி இருப்போம், உனக்கு கெட்ட பழக்கம் கிடையாது.
எனக்கு அந்த கெட்ட பழக்கமும் அந்த மாதிரிலாம் இல்லை. வீட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டுன்றதுனால அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
அந்த இதில் ஸ்ட்ரிக்ட் உங்கள் வீட்டில், அதுதான் தோலை உரிச்சு போடுவாங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அதில் கொஞ்சம் நீ அது இந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் அந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் பயப்படுற.
அதில் கொஞ்சம் பயப்படுறேன் அந்த விஷயம். ஆமாம்.
ஆ சரி, ஓகே ஓகே தம்பி. இதை பற்றி ஏன் நீ அதை பற்றி என்ன ஒன்று கருத்து சொல்ல போகலாம்? அந்த கூலிப்புங்க சரி, அந்த மது பாட்டில் அதுவும் சரி, அதை பற்றி உங்கள் கருத்து சொல்ல போகலாம்.
ஆ. ஆமாம்.
அதனால எனக்கு என்ன ஒன்று ஏன் அதில் வேணாங்கிற, அது ஏன் அப்படி சொல்கிற, ஏன் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன எடுத்து சொல்ல மாட்டியா?
ஃப்ரெண்ட்ஸு சொன்னால் கேட்க மாட்டாங்க.
ஆ ஆ
அது அவங்க இஷ்டம். அவங்க அவங்க பிடிச்சத அவங்க என்ன பண்ணுவாங்களோ அதுதான் பண்ண முடியும்.
ஆ ஆ நீ ஏன் அதை இது பண்ணுறத டிஸ்லைக் பண்ணுறத?
அவங்க விஷயத்தை நம்ம தலையிட முடியாது. நான் வந்து வீட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, அதனால் நான் அது அவாய்ட் பண்ணுறேன்.
ஓ, அதனால தான் நீ அவாய்ட் பண்ணுறியா?
ஆமாம்.
வீட்டில் இருந்தாலும் தான் அவாய்ட் பண்ணுறியா? இல்லை வீட்டில் கரெக்டாக இல்லை அப்படின்னா நீ அதை பண்ணுவியா?
வீட்டில் கரெக்டாக இல்லைன்னா ஓரளவுக்கு பண்ணுவேன், அப்படி இருப்பேன்னு நினைக்கிறேன்.
அது இருக்குன்னு நினைக்கிற.
ஆமாம்,
அப்போ அந்த வீட்டில் வந்து ஸ்டிக் ஆகிறதுனால தான் நீ இப்படி இருக்க.
ஆமாம்.
ம், அதாவது எப்படின்னா
ஆமாம்.
எப்படி அதனால சொல்கிற? ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுனால எப்படி சொல்கிற? உங்கள் வீட்டில் பயமா? உங்கள் அப்பா பயமா?
ஆமாம், அப்பா பயம்.
ஆ ஆ
அப்பா குடிப்பார். அதனால் ஒரு வீட்டில் நம்ம என்னத்துக்கு அந்த மாதிரிலாம் வேண்டாம். அப்பா ஸ்ட்ரிக்ட்டுன்றதுனால நான் குடிக்கிறது இல்ல.
குடிக்கிறதில்ல.
ஆமாம்.
ஒரு வேளை உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குடிச்சிட்டு உங்கள் மம்மியை போட்டு அடிச்சதும் உண்டு.
ஆமாம், இருக்கு.
அதனால் வந்து இந்த குடி பழக்கத்தை நீ வெறுக்கிற.
ஆமாம்.
Okay okay. மக்களை பார்த்தீங்கன்னா தெரியும், தம்பி வந்து தெளிவாக சொன்னாப்புல, அதாவது இந்த காலத்தில் 2 இயர்ஸ் பசங்களாம் வந்து ஏதோ கோழிப்பு, அதாவது பீரு இந்த மாதிரி கோட்டெல்லாம் அடிச்சுட்டு இது கிளாஸ் போனதும் உண்டு. ஆனால் எங்களுடைய காலகட்டம் 90s காலகட்டத்தில் அப்படி என்னன்னு எங்களுக்கே தெரியாது. அப்படி தெரிஞ்சால் வச்சுக்கோங்க அந்த எண்ணமே நாங்கள் செத்துருவோம். ஏன்னா அப்படி ஒரு விஷயம் வீட்டுக்கு லீக் அவுட் ஆச்சுன்னா, ஏதாவது சின்ன விஷயம் கடுக்காமல் லீக் அவுட் ஆச்சுன்னா அப்படியே தூக்கில் போட்டு தொங்க விட்ருவாங்க. அன்னைக்குங்கிறது அடி வேற லெவலாக இருக்கும். அதாவது இந்த ஊதாங்குழப்புலாம் இருக்கும். அந்த காலகட்டத்தில் அடுப்பு தான் எங்களுடைய விறகு சொல்லலாம். அப்படிங்கும்போது அதெல்லாம் காய வச்சு அப்படியே பழுக்க வச்சு இழுத்ததெல்லாம் காலெலாம் உண்டு. ஆனால் அந்த வடுவெல்லாம் இன்னும் அதெல்லாம் எப்படி சொல்கிறது, மறையாதெல்லாம் சம்பவம் உண்டு. ஆனால் தம்பி கூட சொல்லியிருக்காப்புல, அதாவது பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ரெண்ட்ஸு வந்து இதை அதாவது அதுக்கு அடிக்ட் ஆவாங்களாமா. ஆனால் தம்பி வந்து கரெக்டாக நான் அடிக்ட் ஆக மாட்டேன், அதாவது எங்களுடைய ஃபேமிலி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்கு, அதாவது என் அப்பா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து இதில் இருந்துக்கிறாரு, அதனால் நான் அந்த மாதிரி இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எங்களுடைய காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் உண்டா அப்படிங்கிறது 100% கிடையவே கிடையாது. அப்படின்னா ஒரு கேள்விக்குறி மட்டும்தான் நான் எங்களுக்கு தெரிஞ்ச காலகட்டத்தில். தம்பி அதே மாதிரி நீங்கள் வந்து சினிமாக்கெல்லாம் கட்டடிச்சுட்டு, அதாவது சினிமாக்கெல்லாம் போனதா உண்டா? கட்டடிச்சுலாம் இல்லை, சாரி, அப்புறம் வீட்டுக்கு தெரியாமல் சினிமாக்கெல்லாம் இன்னும்
ஆ, சினிமாவுக்கு தேட்டருக்கே இன்னும் ஒரு வாட்டி கூட போனதில்லை.
இன்னொரு வாட்டி, அதான் இதுவே வந்துருச்சு இல்லையா, அதாவது செல்லே மொபைலாக வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் அந்த காலகட்டத்திலாம் சினிமாக்காக ஒரு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ வந்து நம்ம பையன்கிட்ட 2 கிட்ஸ் பையன்கிட்ட வந்து நிறையா விஷயங்களை விசாரிச்சிருக்கலாம். அதே மாதிரி அவனுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் சொல்லியிருக்கலாம். அதாவது மேபின் தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். அதாவது இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற 2 கிட்ஸ் நிறைய பேர் இருந்தாலும் சரி, இல்லை 90 கிட்ஸ் நிறைய பேர் இருந்தாலும் சரி, மறக்காமல் ஏதாவது மிஸ்டேக் அப்படி இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நான் அதே மாதிரி 90 கிட்ஸ் தான், அதே மாதிரி எனக்கு சில விஷயங்கள் நானும் தெரிஞ்ச மட்டும் தான் சொல்லியிருக்கலாம், அல்லது தெரியாமல் கூட சில விஷயங்கள் இருந்திருக்கலாம். அதாவது தெரியாமல் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருந்தால் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருந்தீங்க, 90 கிட்ஸ் ஆகட்டும் இல்லை 2 கிட்ஸ் ஆகட்டும், உங்களோட காலகட்டத்தில் நீங்கள் எப்படி இருந்தீங்க, அதாவது நீங்கள் எப்படிலாம் அனுபவிச்சிருக்கீங்க, நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, என்னென்ன கஷ்டம் பண்ணீங்க அப்படின்ட்டு மறக்காமல் அந்த ஒரு ஸ்டோரி, இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் தெளிவாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க. அதே மாதிரி தம்பிக்கிட்ட நிறையா விஷயங்கள் கேட்டோம், அதே மாதிரி நிறையா விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டான். ஒரு குட் பைன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த இப்போ 2025 நாங்கள் படிக்கும்போது பார்த்திங்கன்னா 2001லேருந்து ஸ்டார்டிங் ஆகலாம். இல்லை அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த காலகட்டம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த ஒரு டிஸ்டன்ஸ், அதாவது ஒரு 15 வருஷத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டு, எவ்வளோ ஒரு முன்னேற்றம், அது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதாவது நாங்கள் படித்த காலத்துலேயும் சரி, நாங்கள் ஒரு வீட்டுக்கு பயந்த காலத்துலேயும் சரி, இப்போ இருக்கிற 2 கிட்ஸு அப்போ இப்படி கிடையாது. எந்த ஒரு விஷயம் பண்ணாலையும் அப்படியே பயப்படாமல் எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த விஷயம் வந்து இவங்க பண்ணுறது சரியா அப்படி இவங்களுக்கு எல்லாம் தப்பா அப்படிங்கிறத நான் சரியாக சொல்ல முடியாது. ஏன்னா அது அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து இருக்குது. ஆனால் நான் இந்த வீடியோ மூலியமாக ஒரு சின்ன ஒரு கருத்து என்ன கருத்து வைக்கிறேன்னா, அதாவது கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு வந்து பேரண்ட்ஸ் கிட்ட கண்டிப்பாக ஒரு பயம் இருக்கணும். அதே மாதிரி ஸ்கூல்லையும் சரி இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து அவங்க பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க லைஃப் வந்து இன்னும் இருக்குது. ஏன்னா அவங்க லைஃப் வந்து இப்போயே அழிச்சிக்காத சொல்கிற அழிவு நோக்கி அவங்க பின்பற்றிட்டு அதாவது முன்னேறி போயிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த வீடியோ மூலியமாக அது சொல்கிறது எப்படி சொல்கிறேன்னா, குறைஞ்ச சொல்கிறது இதை ஒரு 2 பேர் 3 பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சில விஷயங்கள் ஏதாவது அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் அதை அப்சர்வ் சொல்கிறது அதை கண்டிப்பாக அதோட பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் நிறையா பசங்க சரி, 2 கிட்ஸ் பசங்க இந்த வண்டி ஓட்டலும் சரி, எந்த விஷயத்துலையும் சரி, லவ் பண்ணுற விஷயத்துலையும் சரி, எல்லாமே அவங்க வாழ்க்கையை சின்ன பண்ணமாக அழிச்சிக்கிறாங்க. தயவுசெய்து வந்து இதுக்கு பின்னாடி ஒரு உலகம் இருக்குது. அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அது நல்லா படிக்கணும். நல்லா படிச்சிங்களா கண்டிப்பாக ஒரு வெற்றியை நோக்கி நம்ம பயணம் பண்ணலாம். அதே மாதிரி நாம் ஒரு அழிவை நோக்கி பண்ணோம்னா அது நம்மளை சீக்கிரமாக அதை கொண்டு போய் ஒரு குழிக்குள்ளே தான் தள்ளுவோலே நம்ம முன்னேற முடியாது. கண்டிப்பாக அந்த வீடியோ நம்மளுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.